வணக்கம். இன்னைக்கு நாம கிறிஸ்தவ இறையியல்ல ரொம்பவே ஆழமான, அதே சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதுதான் பெரிய வெள்ளை சிம்மாசன நியாயத்தீர்ப்பு. கேட்கவே கொஞ்சம் பிரம்மாண்டமா இருக்குல்ல? இத மனித குலத்தோட கடைசி விசாரணை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம். சரி, இந்த விஷயத்த ஆழமா பார்க்கறதுக்கு முன்னாடி வாங்க ஒரு முக்கியமான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். கடவுளுக்குத்தான் எல்லாமே தெரியுமே, அப்புறம் எதுக்கு எல்லார் முன்னாடியும் வச்சு ஒரு பொது விசாரணை நடத்தணும்? இதுதான் இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளி. இதுக்கான பதில தேடிதான் நம்ம பயணிக்க போறோம். இந்த கேள்விக்கான பதில கண்டுபிடிக்க நாம இந்த 5 விஷயங்களை பார்க்க போறோம். முதல்ல, இந்த இறுதி தீர்ப்புன்னா என்ன? ரெண்டாவது, அதுக்கான காரணம் என்ன? மூணாவது, அந்த பிரபஞ்ச நீதிமன்றம் எப்படி இருக்கும்? நாலாவது, செயல்களால எப்படி நம்பிக்கை நிரூபிக்கப்படுது? கடைசியா, படைப்போட இறுதி முடிவு என்னவாகும்? வாங்க பார்க்கலாம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போகலாம். இந்த இறுதி நியாயத்தீர்ப்பு ஏன் ஒரு பொது நிகழ்வா, அதாவது எல்லார் முன்னிலையிலும் நடக்கிற ஒன்னா இருக்கணும்? இதுதான் அந்த இடம். இங்கேதான் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் அவங்க செஞ்ச எல்லா செயல்களும் ஒளிவு மறைவில்லாம எல்லார் முன்னாடியும் வைக்கப்படுது.
இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு, கவனிச்சிங்களா? இந்த நியாயத்தீர்ப்பு கடவுளுக்காக நடக்கல. ஏன்னா அவருக்குத்தானே ஆரம்பத்துல இருந்தே எல்லாம் தெரியுமே. அப்போ இது யாருக்காக நடக்குது? இது படைக்கப்பட்ட மற்ற எல்லா உயிரினங்களுக்காகவும் நடக்குது. கடவுளோட நீதி எவ்வளோ சரியானது, எவ்வளோ கச்சிதமானதுன்னு அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் இந்த பொதுவான ஒரு செயல் விளக்கம்.
அப்போ இந்த விசாரணையோட உண்மையான நோக்கம் என்ன? ரொம்ப சிம்பிள். கொடுக்கப்படுற இறுதி தீர்ப்பு எவ்வளவு நியாயமானதுன்னு படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரும் தெளிவா புரிஞ்சுக்கணும். அதை உறுதி செய்யறதுக்காக தான் இந்த ஏற்பாடு.
இந்த நியாய தீர்ப்பு ஏன் பொதுவா இருக்கணுங்கிறதுக்கு சில ஆழமான காரணங்கள் இருக்கு. முக்கியமா, கடவுள் கொடுக்கிற இறுதி முடிவை ஒவ்வொரு உயிரினமும் முழுசா புரிஞ்சுகிட்டு மனப்பூர்வமா ஏத்துக்கணும். அப்போதான் அவங்கவங்க சுயமா எடுத்த முடிவுகளோட விளைவுகளை அவங்களே உறுதி செஞ்சுக்க முடியும். இது ஒரு வெளிப்படைத்தன்மைக்கான செயல்முறை.
சரி, வாங்க இது ஒரு பெரிய பிரபஞ்ச நீதிமன்றமா கற்பனை பண்ணி பார்க்கலாம். அப்படி பார்த்தா அங்க யார் யார் இருப்பாங்க, யாருக்கெல்லாம் தீர்ப்பு வழங்கப்படும், என்னென்ன ஆதாரங்கள் இருக்கும்? வாங்க இந்த பிரம்மாண்டமான நீதிமன்ற காட்சிக்குள்ள ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம்.
இந்த பிரபஞ்ச நீதிமன்றத்துல நீதிபதி இருக்கையில யார் உட்கார்ந்திருப்பாங்க? அது குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. பிதா நியாய தீர்ப்பு செய்யற முழு அதிகாரத்தையும் அவர்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்கார்.
ஓகே, நீதிபதி இயேசுன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போ யாருக்கெல்லாம் தீர்ப்பு வழங்கப்படும்? சரித்திரத்துல வாழ்ந்து மரிச்சு போன ஒவ்வொரு மனுஷனும், அவங்க பெரிய ஆளா இருந்தாலும் சரி, சாதாரண ஆளா இருந்தாலும் சரி, எல்லாருமே அந்த சிம்மாசனத்துக்கு முன்னாடி நிறுத்தப்படுவாங்க.
எந்த ஒரு விசாரணைக்கும் ஆதாரம் ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த விசாரணையில இரண்டு வகையான ஆதாரங்கள் பயன்படுத்தப்படுது. ஒன்னு, ஒவ்வொருத்தரோட செயல்களையும் பதிவு செஞ்சிருக்கிற கிரியைகளின் புஸ்தகங்கள். இன்னொன்னு, எல்லாவற்றையும் விட முக்கியமான ஜீவ புஸ்தகம். இந்த ஜீவ புஸ்தகம்தான் இறுதி தீர்ப்பையே தீர்மானிக்க போற காரணி.
இப்ப நாம ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு வரோம். இந்த நீதிமன்றத்துல தீர்ப்பு எதன் அடிப்படையில வழங்கப்படும்? வெறும் நம்பிக்கையா வச்சா இல்ல செயல்களை வச்சா? இங்கதான் நம்பிக்கைக்கும் செயல்களுக்கும் இருக்கிற அந்த தொடர்பு ரொம்ப முக்கியத்துவம் பெறுது.
இங்க ஒரு முக்கியமான வசனம் சொல்லப்படுது, கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் வாயால நான் நம்புறேன் அப்படின்னு சொல்றது மட்டும் பத்தாது. அந்த நம்பிக்கை உண்மையானதா இருந்தா அது அவங்களோட செயல்கள்ல கண்டிப்பா வெளிப்பட்டே ஆகணும். அப்போ ஒருத்தரோட நம்பிக்கை உண்மையானதுதானே எப்படி தெரிஞ்சுக்கிறது? அது வெறும் வார்த்தைகள்ல நிரூபிக்கப்படுற விஷயம் இல்ல, அது ஒரு முழு வாழ்க்கை முறை. முதல்ல ஒருத்தர் தன்னோட நம்பிக்கைய வாயால சொல்றார், அப்புறம் அதுக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்றார். அதோட விளைவா அவங்க வாழ்க்கையில நல்ல செயல்கள், அதாவது கனிகள் உண்டாகுது. இப்படிதான் ஒருத்தரோட வாழ்க்கை அவரோட நம்பிக்கைக்கு ஒரு உயிருள்ள சாட்சியா மாறுது. சரி, விசாரணை முடிவுக்கு வருது, ஆதாரங்கள் எல்லாம் பார்க்கப்பட்டுடுச்சு. இப்போ இந்த நியாயத்தீர்ப்போட இறுதி முடிவு என்னவா இருக்கும்? இங்க ரெண்டே ரெண்டு விதமான முடிவுகளுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. இறுதி தீர்ப்போட முடிவு ரொம்ப நேரடியானது. அது ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் அடிப்படையா வச்சிருக்கு. ஒருத்தரோட பெயர் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கா இல்லையா? பெயர் இருந்தா அவங்க நித்திய ஜீவனுக்குள்ள போவாங்க. ஒருவேளை பேர் இல்லனா அவங்க அக்னி கடல்ல தள்ளப்படுவாங்க. இது ரொம்ப தெளிவான ஒரு பிரிவு.
அப்போ இந்த அக்னி கடல்னா என்ன? அதுக்கு இரண்டாம் மரணம் அன்ன இன்னொரு பெயர் இருக்கு. பாவம், மரணம், அப்புறம் ஜீவ புஸ்தகத்துல பெயர் இல்லாதவங்க எல்லாரும் படைப்பிலிருந்து முழுமையா நீக்கப்படுற ஒரு இறுதி நிலைதான் இது. இது கடவுள்கிட்டிருந்து கிடைக்கிற ஒரு நிரந்தரமான பிரிவு.
ஆக இந்த மாபெரும் நியாய தீர்ப்போட ஒட்டுமொத்த நோக்கம் என்னன்னா, படைப்ப முழுமையாக்குறது தான். அதாவது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடுவுல ஒரு நிரந்தரமான பிரிவினைய உண்டாக்கி அன்பிலையும் கீழ்ப்படிதலையும் வாழுற ஒரு படைப்பை மட்டும் மிச்சம் வைக்கிறது.
கடைசியா ஒரு கேள்வியோட உங்களை நான் யோசிக்க வைக்க விரும்புறேன். இந்த இறுதி நியாய தீர்ப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க? இது கடவுளோட பரிபூர்ண நீதிய எல்லார் முன்னாடி வெளிப்படுத்துற ஒரு நிகழ்வா, இல்ல குறைகள் நிறைஞ்ச இந்த படைப்ப முழுமைப்படுத்தி ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்குற ஒரு செயலா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.